அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நினைத்ததை நடத்தக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுடைய ஒரு அற்புதமான மந்திரம். தினமுமே நீங்கள் ஒரு 11 முறையாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மன வலிமை அதிகரிக்கும். அதோடு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் தடைகளும் நிச்சயமாக விலகும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. ஆஞ்சநேய பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபட்டாலே நம்ம மனதில் இருக்கிற எல்லா விதமான குழப்பங்களும் பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கி நமக்கு நிச்சயம் ஒரு தெளிவு பிறக்கும். நம்மளுடைய மன வலிமை, உடல் வலிமையை கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தொடர்ந்து ஆஞ்சநேய பெருமானை, ஆஞ்சநேய பெருமானுக்கு உரிய நாள் அப்படின்னா புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை. சனிக்கிழமைகள்ல இன்னும் ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்சு அப்படின்னா ஆஞ்சநேய பெருமானுடைய கோவிலுக்கு சென்று ஒரு துளசி மாலை சாட்சி வழிபாடு செய்யுங்க. அதோடு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அது அத்தனையும் விலகும். சரிங்க, தினமுமே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா காலையில் குளிச்சு முடிச்சுட்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் போது ஆஞ்சநேய பெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இது பார்க்க எளிமையாகத்தான் இருக்கும். ஆனால் இதோடைய சக்தி அந்த அளவுக்கு மகத்துவமானது. அதனால முழு நம்பிக்கையோட உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஆஞ்சநேய பெருமான்கிட்ட நீங்க சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டுட்டு நீங்க இதை தாராளமா நீங்க சொல்லலாம். உங்களுக்கு நேரம் இருக்கு அப்படின்னா 108 முறை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நேரம் இல்லாத பட்சம் குறைந்ததாவது ஒரு 11 முறையாவது சொல்லிட்டு ஆரம்பிங்க. ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம். ஆஞ்சநேய பெருமானை முழு நம்பிக்கையோட நம்பி நீங்க இதை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் போக்கி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நிச்சயம் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். மனதைரியம், மன வலிமை எல்லாமே அதிகரிக்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்க, நம்பிக்கையோடு எழுதுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக தெளிவு பிறக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.